சமத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கதிர் டிவியை தொடர்ந்து சமத்துவம்னு ஒரு சேனல் தொடங்கியிருக்கோம். மறக்காமல் நம்ம சமத்துவம் சேனலையும் ஆதரித்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. அதாவது நம்ம சமத்துவம் சேனலோட நோக்கமே மக்கள் சமத்துவமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் தொடங்குனது. அதாவது இந்த சமத்துவம் சேனலில் இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் என்னென்னா, ஒரு சமத்துவம் சார்ந்த நிகழ்வு தான். என்னென்னா, நேத்தே நம்ம தம்பி சின்னதுரை அவர்களுக்கு நடந்த ஒரு கொடூரத்தை பற்றி பேசினோம். ஸோ அதில் ஆர்எஸ்எஸ் தான் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு தோழர் சத்யபிரபு அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சத்யபிரபு அவர்கள்ட்ட இந்த விஷயம் என்னங்கிறத தெளிவாக கிளாரிஃபை பண்ணிட்டு அதை பற்றி மறுபடியும் நம்ம இந்த சேனலில் பேசுவோம். அதற்கு இடையில மேல்பாதி சம்பவம் விழுப்புரத்தில் நடந்த பிரச்சனை, அதாவது அங்கே பட்டியல் சமுதாய மக்களுக்கும் வேறொரு சமுதாய மக்களுக்கும் நடந்த, வன்னியர் சமுதாய மக்களுக்கும் நடந்த ஒரு பிரச்சனை. ஸோ இது வந்து பின்னாடி யாரால் தூண்டிவிடப்பட்டது, இது எதுக்காக நடத்தப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, மேல்பாதியில் திரௌபதி அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் கடந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னாச்சு, பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் நுழைய போகும்போது அங்குள்ள மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது உள்ளே நுழையக்கூடாது அப்படின்னு அவங்க தடுக்கிறாங்க. அப்போ அதில் பிரச்சனையாகுது, அது கலவரம் மூலம் சூழலாச்சு. அப்புறம் அரசானது கோவிலை பூட்டி வச்சது. அதுக்கப்புறம் 2 ஆண்டுகள் வழக்கு தொடரப்பட்டு உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தலின்படி கோயில் திறக்கப்பட்டு பட்டியலின மக்கள் உள்ளே போய் வழிபாடு செய்கிறதுக்கும் சட்ட ரீதியாக வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதற்கு இடையில என்னாச்சுன்னா, அந்த கோயில் திறக்கப்பட்ட சொல்லி உயர்நீதிமன்றம் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் அங்கே ஒரு குழு சென்று அங்குள்ள வன்னியர் சமுதாய மக்கள்கிட்ட பேசி எஜுகேட் பண்ணி இதனால் என்ன பிரச்சனை வரும், இது எதை சட்டமீறலாகும், கோர்ட் நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தில் பலகட்ட முறையில் எஜுகேட் பண்ணி அதன் பிறகு கோயில் திறக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது எதுக்கு நம்ம பேசுகிறோம்னா, இந்த கலவரங்களுக்கு பின்னாடி பாமக இருக்குது அப்படிங்கிறது நீலச்சந்திரகுமார் அப்படின்னு விசிகாவை சேர்ந்த நபர் குற்றச்சாட்டாக வைக்கிறாரு. ஏன் அவர் குற்றச்சாட்டாக வைக்கிறாருன்னா, பாமக தான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது அவரோட நோக்கம். எதுக்குன்னா, பாமகவானது டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸையே கையில் தூக்குறது இல்லை, இந்த பாஜக செய்யக்கூடிய வயலன்ஸ் பாலிடிக்ஸை தான் கையில் தூக்குது அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா, அங்கே பட்டியல் சமுதாய மக்கள் குறைந்த அளவு வசிக்கிறாங்க. அது போக வந்து என்ன விஷயம்னா, ராமதாஸ் அவர்கள் 2009லேருந்து 2011 வரைக்கும் விசிகாவோட ஈழத்தமிழர் ஒரு இதை ஆரம்பித்தாங்க, ஈழத்தமிழர் நலவாழ்வுன்னு. அப்போ 2 வருஷம் கூட்டணியாக இருந்தாங்க. அந்த சமயத்தில் எந்த இடத்துலையும் கோயில் நுழைவு போராட்டம் நடக்கலை, எந்த இடத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கலை. ஸோ அப்போல்லாம் எப்படி நடக்காமல் இருந்துச்சு, இப்போ ஏன் நடக்குது? ஒவ்வொரு தேர்தல் முடிந்தோடனையும் ஏதோ ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் கொல்லப்படுறார்கள், எதற்காக இது நடக்குது? இது பாமக பின்னாடி இருந்து திட்டம் தீட்டி அவங்களோட அரசியல் நலனுக்காக செய்யுது அப்படின்னு ஒரு கூர்மையான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஸோ இதை நம்ம எல்லா அவர் இதை சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. அதாவது வன்னியர் மக்களே மிகவும் பிற்படுத்தப்பட்ட நிலையில் பொருளாதாரத்தில் ரொம்பவும் தாழ்ந்த நிலையில் இருக்காங்க. அவங்க அன்றாட செலவுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அன்றாட தேவைகளுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, மருத்துவ தேவைகளுக்கு கஷ்டப்படுறாங்க. அவங்க வாழ்க்கையே ரொம்ப ஒரு கீழ்நிலையில் ஏதாவது சொன்னால் பொருளாதாரத்தில் ரொம்ப கீழ்நிலையில் இருக்குது. அவங்க பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அன்றாட கூலிகளாக இருக்காங்க. அதாவது உடல் உழைப்பு செய்யும் வேலை, சுண்ணாம்பு அடிக்கிறது, பெயிண்ட் அடிக்கிறது, அது போக 100 நாள் வேலை, இந்த மாதிரி தான் செய்கிறாங்க. அவங்க வீடுகளை பார்த்தா <clears throat> நம்மளுக்கே அது வந்து ரொம்ப சோகத்தை உண்டு பண்ணும். இந்த மக்கள் மேலேயா சட்டத்தை ஏவுறது, இவங்க மேலேயா வன்கொடுமை சட்டம் போடுறது அப்படின்னு அவங்களுக்கே தோணும். ஏன்னா அந்தளவுக்கு அந்த மக்கள் வந்து ரொம்பவும் பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட மக்களை எஜுகேட் பண்ணி கல்வியை கொடுத்து அவங்களுக்கான டெவலப்மெண்ட்டை கொடுத்து அடுத்த நிலைமைக்கு அவங்கள எடுத்துகிட்டு போகணுமே தவிர அவங்கள்ட்ட இந்த மாதிரி நீ போய் அடி அப்படின்லாம் சொல்லி கொடுத்து இந்த மாதிரி வேலையை செஞ்சால் அந்த மக்கள் போய் அடித்தாங்கன்னா, அதில் இருக்க இளைஞர்கள் டென்ஷன் ஆகி போய் அடித்தாங்கன்னா கேஸ் அவங்க மேலே விழும். அந்த கேஸை பாமகவானது கவனிக்குமா? கவனிக்கவே கவனிக்காது அப்படிங்கிறதான் பொருட்டு. ஏன்னா பாமகவை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய அரசியல் நலனை மட்டுமே தான் பார்ப்பாங்க, தன் குடும்ப நலனை தான் பார்ப்பாங்க. தன்னுடைய கட்சி நிர்வாகிகளோ தொண்டர்களோ எக்கேடு கெட்டு போனால் அவங்களுக்கு எந்த கவலை இல்லை. உண்மையாக வன்னியர் மக்கள் மேலே எந்த கவலை இல்லை. நம்ம சொல்கிறதில்ல, காடுவெட்டி மனோஜ் அவர்கள், காடுவெட்டி குரு இருந்தார் பார்த்தீங்களா, அந்த கட்சியை வழி நடத்திட்டு கொண்டு போனதில் அவருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. அவருடைய மருமகன் மனோஜ் சொல்கிறாரு, எல்லா இடத்துலையும் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதாவது காடுவெட்டி குரு அவர்கள் இறந்ததுக்கு காரணமே அன்புமணி தான், அவர் அதில் காட்டின மெத்தனம் தான், அதுதான் அவருக்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருந்துச்சு. ஸோ மருத்துவத்தில் எந்த அளவுக்கு பாமக வந்து உதவி செய்யவே இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. அதுபோக வன்னியர் மக்களுக்கு வன்னியர் அறக்கட்டளை சொத்தை இவங்க ஆட்டையை போட பார்க்குறாங்க. ஸோ உழைக்கும் மக்கள் இவங்க குடும்ப சொத்து இவங்க சம்பாரிச்சு ஆட்டையை போட பார்க்கலாம், உழைக்கும் வன்னியர் மக்களோட சொத்தை ஆட்டையை போட பார்க்குறாங்க. அதுக்கு தான் இந்த அப்பா மகன் சண்டை அப்படின்னும் அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தார். எதற்காக அப்பா மகன் சண்டைனா, அப்பாவுக்கு 3 2 ஒரு பையன் 2 பொண்ணுங்க இருக்காங்க. அப்பா 3 பேர்த்துக்கும் சமமாக பிரித்து கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. மகன் அத்தனையும் நம்ம ஆட்டை போட்டணும்னு நினைக்கிறாரு. எதைய வன்னியர் அறக்கட்டளை சொத்து, அது போக கூட்டணி பேசி வாங்கக்கூடிய பெட்டிகள், இதை ஆட்டை போடணும்னு நினைக்கிறாரு. இது அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இதுதான் பிரச்சனையை தவிர வேறு எதுவும் இல்லை. நீங்கள் உங்கள் குடும்ப சொத்தை பிரிஞ்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. வன்னியர் அறக்கட்டளை சொத்தை அப்பாவி வன்னியர் மக்களுக்கு கொடுங்க, அதை ஏன் நீங்கள் ஆட்டையை போட பார்க்குறீங்க அப்படின்னு காடுவெட்டி மனோஜ் அவர்கள் பல இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இந்த பிரச்சனைக்கு பின்னாடி பாலு அவர்கள் போய் 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனதையும் நம்ம பார்த்துருக்கலாம். அதாவது பல விஷயத்தை தோழர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, விழுப்புரம், பண்ருட்டி, கடலூர் மாவட்டங்களில் இருக்கிற பல நிலங்கள் வந்து வன்னியர் மக்கள்கிட்ட முதல்ல இருந்துச்சு. அது இப்போ கை மாறி வேற எங்கேயோ போயிருச்சு. அவங்க தினமும் அன்றாட கூலிகளாக முந்திரி காட்டில் பழம் அள்ளி அந்த முந்திரி கொட்டையை எடுத்து அந்த ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சு எங்ககிட்ட பாருங்கள் இந்த வெந்த கைதாக இருக்குது, இந்த மாதிரி தான் நாங்கள் கஷ்டப்படுறோன்னு அந்த மக்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மக்களோட முன்னேற்றத்துக்கு பாமக என்ன செஞ்சிச்சு அதை நம்ம கேட்கணும். ஸோ அதையெல்லாம் விடுத்துட்டு வெறுமென இந்த மாதிரி நீ போய் தாக்கு தாக்கு தாக்குன்னு எதிர்நிலையை தூண்டி விட்டு அங்கே ஆல்ரெடி ரொம்ப பொருளாதாரத்தில் ஒரு மச்சு வீட்டில் கூரை வீட்டில் இருக்கிறவனை மறுபடியும் ஒரு கேஸில் மாட்டி விட்டு அவன் பொருளாதாரத்தை சீரழிக்கிறது தான் அந்த பாமகவோட வேலை. எதற்குனா இந்த மாதிரி பிரச்சனையை தூண்டி விட்டால் தான் நம்ம அரசியலில் நிற்க முடியும் அப்படின்னு அவங்களுடைய கருத்து. இதற்கு எடுத்துக்காட்டும் விதமாக 2016 ராமதாஸோட மகன் அன்புமணி நின்ன தொகுதியில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து வன்னியர் மக்கள் இருக்காங்க, உள்ள ஒரு 6 கிலோமீட்டர் தள்ளி போனால் பட்டியல் மக்கள் வசிக்கிறாங்க.
அங்கே ஒரு 25 குடும்பம் தான் இருக்கும். அங்கே என்ன ஆகுதுன்னா ஒரு 25-26 குடும்பம் தான் இருக்கும். அங்கே வந்து இங்கே பாமக தொண்டர்களை தூண்டி விட்டு அவங்க முகத்தில் முகமூடி அணிஞ்சிட்டு ஒரு உருட்டுக்கட்டை எடுத்துகிட்டு போய் அந்த வீட்டையெல்லாம் அடித்து சேதப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் வேலைகளை பாமக செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறாரு. ஸோ எதற்காக செய்யுதுன்னா, அண்ணன் வேல்முருகன் போன்றவர்கள்லாம் அந்த வன்னியர் சமுதாயத்திலேயே உள்ளே வந்து அவர் ஒரு நல்ல நிலைமை அடைஞ்சு அது போக தொண்டர்களை வேறு டெல்லி பேரினவாதத்துக்கு எதிராக அவர் வழி நடத்திட்டு போகிறாரு. அதனால் அது கூடாது, எப்படியாவது வேல்முருகன் நம்ம இடத்த அடைஞ்சிடக்கூடாது அப்படின்னு அதில் பொறாமை கொண்ட பாமக கும்பல் தான் இந்த மாதிரி அங்கொன்றும் இங்கொன்றுமா நாச வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் குற்றச்சாட்டாக இருக்குது. எது எப்படியோ ராமதாஸ் அவர்களுக்கு அப்பாவி வன்னியர் மக்கள் மேலேயோ மற்ற நம்ம கட்சி நிர்வாகிகள் தொண்டர் மேலேயோ எந்த கவலையும் இல்லை. தன் குடும்பத்திற்கு சொத்தை எப்படி பங்கிட்டு கொடுப்பது தான் அவருக்கு இப்போ பெருங்கவலையாக இருக்கும்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை நம்ம மட்டும் சொல்கிறதில்ல, காடுவெட்டி மனோஜ் போன்றவர்கள், காடுவெட்டி குரு அவர்களும் மருமகன், அவங்கள எவ்வளோ முக்கியமானவங்கன்னு பாமகவினருக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கவங்களே சொல்கிறாங்கன்னா பாமக எந்த ஒரு நாசகார அரசியலை நோக்கி நகருதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த யோகி ஆதிநாத் பார்த்தீங்கன்னா வெறுப்பு பேச்சின் முதல் இடத்துல அவர் தான் இருக்கிறாரு அப்படின்னு இன்றைக்கு நம்ம சொல்ல இந்தியா ஹேட் லேப்னு ஒரு நிறுவனம் அவங்க கூறிய ஆய்வின் தகவல் படி மிகப்பெரிய ஹேட் ஸ்பீச்சரில் பாஜக தலைவர்கள்லாம் முதல் 10 இடத்துல இருக்கிறாங்க. யோகி ஆதிநாத் அது முதல் இடத்துல வகிக்கிறாருங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி யோகி ஆதிநாத் 80-20 ஒரு பாலிடிக்ஸ் எடுத்தார். இந்துக்கள் 80%, இஸ்லாமியர்கள் 20%, வாங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி ஒரு சின்ன பையன் சண்டை போடுற மாதிரி பல வேலைகளை செஞ்சு வச்சுருக்கிறாரு. ஸோ அவர் இதை எதற்காக எடுத்திருக்காரு, இதை எடுத்து எப்படி வெற்றி அடையாருன்னா, கல்வியில் ரொம்ப பின்தங்கிய மக்கள் யூபியில் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி உணர்ச்சியை தூண்டும் விதமாக ஒன்று சொன்னால் அவங்க ஹாய் ஊயின்னு இந்த வேலையை செஞ்சு அவங்கள ஜெயிக்க வச்சுருவாங்க. அதனால தான் இந்த திட்டத்தை அவர் கையில் எடுத்தார். அதே மாதிரி தான் அப்பாவி வன்னியர் மக்களை எஜுகேட் பண்ணாமல் அவங்கள இந்த மாதிரி விஷயத்தை எடுத்து நம்மளும் ஜெயிக்கலாம் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் கையில் எடுத்தார். இவர் 90 காலகட்டத்தில் அதாவது வன்னியர் மக்கள் தலித் மக்கள் ஒற்றுமைக்காக பாடுபட்டவர். ஸோ அப்படி இருந்த காலகட்டத்தில் எல்லாம் இருந்து மாறி போய் இப்போது டெல்லி பேரினவாதத்துக்கு ஆதரவாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ டெல்லி பேரினவாதத்துக்கு ஆதரவாக வேலை செஞ்சால் தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அவரை ஏற்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் அதே கதி தான். அது போக அதிமுகவுக்கு என்ன கதி ஏற்பட்டுச்சோ அதையோடும் படும் மோசமான நிலைமை இவருக்கு ஏற்படும் என்பதுதான் ஓப்பனான கருத்து. அது மட்டும் இல்லாமல் இந்துக்களுக்கு ஒரு ஆபத்துனா நான் வந்து நிற்பேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பாஜக, இந்து முன்னணி, RSS, இவங்கெல்லாம் வந்து பட்டியல் மக்களும் இந்துக்கள் தானே, அவங்களுக்கு ஆதரவாக நிற்க மாட்டாங்க. ஏன்னா RSSலேருந்து வெளியில் வந்த தோழர் சத்யபிரபு செல்வராஜ் சொல்லியிருக்காரு, அங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஜாதியை பற்றிலாம் பேச மாட்டாங்க, நம்ம கலாச்சாரம் முக்கியம், நம்ம பண்பாடு முக்கியம் அப்படிம்பாங்க. என்ன கலாச்சாரம் என்ன பண்பாடுனா அது அது அந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறாரு. எப்படி நேக்கா சொல்லுவாங்க வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி, அவங்கவுங்க அந்தந்த வேலையை செஞ்சால் தான் கரெக்ட் அப்படிம்பாங்க. அப்போது நம்ம படிக்கக்கூடாதா, இன்னொருத்தங்க வந்து வேறு வேலைக்கு போகக்கூடாதா, கலெக்டர் வேலைக்கு போகக்கூடாதா, உள்ளாமே அவாள் மட்டும்தான் போகணுமா அப்படிங்கிற மாதிரி இதையே ஒரு நேக்காக சொல்லுவாங்க, ரொம்ப ஒரு ஸ்மார்ட்னஸாக சொல்லுவாங்க, சாதியின் அடிப்படையில் சொல்ல மாட்டாங்க.
நம்ம பண்பாரம் கலாச்சாரம் அப்படி இப்படி இருக்கணும், அப்படி தான் கரெக்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது சொல்லிட்டு பட்டியல் மக்களை உள்ளே போகிறத அவங்க ஆதரிக்க மாட்டாங்க ஆர்எஸ்எஸ். இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாரு. ஸோ அந்த ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, பாஜகலாம் நாங்கள் எல்லாரும் இந்துக்கள் தான், இந்துக்களுக்கு ஆதரவாக நாங்கள் வருவோம்னு சொன்னாங்களா, அவங்களும் இந்த பிரச்சனையில் ஜகா வாங்கிட்டாங்க, முன்னுக்கு பின் உருட்டிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ பாமகவானது என்றைக்கோ தமிழ்நாட்டின் பாஜகவாக ஆயிடுச்சுன்னு திருமாவளவன் அவர்கள் குற்றம் சாட்டினார். அது நிரூபிக்கும்படி தான் பாமகவும் பல இடத்துல நடந்துக்குச்சு. அவங்களுக்காகவே வேலை செஞ்ச குரு அவர்களையும் துரோகம் செஞ்சு கொலை பண்ணிருச்சு. ஏன் குரு அவர்களுக்கு துரோகம் செஞ்சதுன்னா, குரு அவர்கள் உயிரோடு இருந்து கட்சியில் இருந்தால் நம்ம மகன் அந்த கட்சியில் டெவலப் ஆக முடியாது அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் பாமகக்கே தவிர வேறு எதுவும் மருத்துவர் ஐயா கிடையாது. ஸோ மருத்துவர் ஐயா மேலேயே ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, அவரே வந்து ஒரு எஸ்சி சர்டிஃபிகேட் மூலமாக தான் எங்கள் சென்னையில் தங்கி ஒரு ஹாஸ்டலில் படித்தார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அதன் காரணமாக வச்சு தான் அவர் வந்து எந்த தேர்தலையும் போட்டியிட மாட்டேங்கிறாரு, நான் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே அதுதானே தவிர வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்குது. ஸோ எல்லா அழுக்கையும் தன் மேலேயே வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை குற்றம் சொல்லிட்டு எதற்கெடுத்தாலும் ஏதோ ஒரு வழக்கில் வெற்றி வந்தால் பாமக கிடைத்த வெற்றியும்பாங்க. ஸோ இப்போ வக்பு வழக்கில் ஒரு இடைக்கால தடை வந்திருக்கு, அதுக்கு எதுவும் பேசலை. பேசுனா ஏன்னா அவங்க டெல்லி எஜமான் தலையில் கொட்டிடுவாருன்னு பயம். ஸோ பாமகவானது இத்தனை நாச வேலையிலையும் செஞ்சுக்கிட்டு மேற்கொண்டு நாச வேலையில் செய்யறதுக்காக பாஜகவோட இணைஞ்சு 26 வருது. அதற்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அதை தேர்தலில் வாக்குகளாக செலுத்துவாங்க, செலுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து.